ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ண நம்ம ஹீரோயின் அவங்க பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட அவங்க ஹஸ்பண்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட புருஷன் என்னை பொண்ணு பார்க்க வரும்போதே மீந்து போன மிச்சரு அவன் எடுத்துகிட்டு போகும்போதே சொன்னேன், இவன் ஒரு கஞ்ச பிசினாரி, இவன் எனக்கு வேணாம் அப்படின்னு. அப்புறம் நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்குறாரு, எதுக்கு டஸ்ட்பின்ல தக்காளி வெங்காயத்தெல்லாம் போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ஹீரோயின் அது எல்லாமே கெட்டு போச்சு, அதனால தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அதுலேருந்து நல்லதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன், நைட்டு புலாவ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோக்காக கேசரி சமைச்சு எடுத்துட்டு வந்து தராங்க. அதில் அது ஹீரோ கேட்குறாரு, கேசரி பண்ணுறேன்னு நூறு கிராம் முந்திரி வாங்கினேன், இதில் ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கு ஹீரோயினையும் நாளைக்கு பாயாசம் பண்ண வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ சரி ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு வா, நான் மேலே போட்டுட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோயின் அதுதான் நாளைக்கு வச்சுருக்கேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோவும் பரவாயில்ல எடுத்துகிட்டு வாப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோ இப்போ எடுத்துட்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹீரோயினையும் ஐம்பது கிராம் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் மீந்த காசை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வாங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட போயிட்டு ஐடியா கேட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து எப்படி காசை எடுத்து செலவு பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த ஃபிலிமே. மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.